பயிர் விலை போகலாம், விலைக்கு அல்ல. நன்றி சொல்லாதிருக்கலாம், நிரூபணம் அல்ல. மெய் உதவலாம், மெய் வாதாட அல்ல. சான்றும் சாட்சியும் நீங்கலாம், சிவனே மறுப்பல்ல. பயிர்கள் அவசியம். பயிர்கள் அவசியத்தின் காரணம் பொது உடைமையாக விலை போகலாம். ஆனால் பயிர்கள் தனி உரிமையாக அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு விலைக்கு போகக்கூடாது. பயிர் விலை போகலாம், விலைக்கு அல்ல. நன்றி சொல்லாது இருக்கலாம், நன்றி கூட சொல்லாம இருக்கலாம். ஆனால் நிரூபணம் என்று விட்டால் அது இருவர் கலந்து முடிவெடுப்பது அல்ல. நிரூபணம் என்பது அனைவருக்கும் அறிய, அனைவரும் அறிய, அனைவருக்கும் போய் சேர வேண்டும். நிரூபணம் இருவர் முடிவெடுத்து இருவருக்குள் தீர்மானிப்பது அல்ல. நன்றி கூட சொல்லாதிருக்கலாம், நிரூபணம் அல்ல. மெய் உதவலாம், மெய் வாதாட அல்ல. உண்மை உதவும். உண்மை என்றால் அதன் பொருள் உண்மை மட்டுமே. உண்மை உதவும், உண்மை உதவலாம். ஆனால் உண்மையை வைத்து அதை வாதாடும் பொருளாக மாற்றக்கூடாது. என் நிலையும் எச்சூழலும். மெய் உதவலாம், மெய் வாதாட அல்ல. சான்றும் சாட்சியும் நீங்கலாம், சிவனே மறுப்பல்ல. தவறு தண்டிக்கப்படும். தவறு தண்டிக்கப்படாது சான்றும் சாட்சியும் கூட நீங்கி போகலாம். ஆனால் சிவன் அதை மறுப்பது அல்ல. மறுப்பு என்பது நீக்கப்படுவது அல்ல. மறுப்பு என்றால் மறுக்கப்பட்டதே என்று சிவன் உண்மையை அனைத்தையும் நிலைநாட்டுவார். தவறு செய்வதற்கு சான்றும் சாட்சியும் கூட இல்லாது நீங்கி போகலாம். ஆனால் மறுப்பு நீங்காது. சான்றும் சாட்சியும் நீங்கலாம், சிவனே மறுப்பல்ல.